ஒளி மின்னோட்டத்தின் மீதான மின்னழுத்த வேறுபாட்டின் விளைவு. சோதனை கருவி கொடுக்கப்பட்டுள்ளது. அதிர்வெண் மாறிலி, செறிவு மாறிலி. படுகதிரின் அதிர்வெண் மற்றும் படுகதிரின் செறிவு ஆகியவை மாறிலியாக வைக்கப்படுகின்றன. முடுக்கு மின்னழுத்தம் அதிகரிக்கப்படும் போது ஒளி மின்னோட்டம் அதிகரிக்கிறது. தெவிட்டு மின்னோட்டம். முடுக்கு மின்னழுத்தத்தின் ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு பிறகு அனைத்து உமிழப்படும் எலக்ட்ரான்களும் தட்டு ஏ மூலம் சேகரிக்கப்பட்டு ஒளி மின்னோட்டம் பெருமம் மற்றும் மாறா நிலையை அடைகிறது. இந்த ஒளி மின்னோட்டம் தெவிட்டு மின்னோட்டம் ஆகும். நிறுத்து மின்னழுத்தம். இப்பொழுது தட்டு ஏவுக்கு C ஐ பொறுத்து எதிர் மின்னழுத்தம் தரப்பட்டு எலக்ட்ரான்கள் விரட்டப்படுகின்றன. அதிக ஆற்றல் மிக்க எலக்ட்ரான்கள் மட்டுமே தட்டு ஏ ஐ அடைய முடியும். இதனால் ஒளி மின்னோட்டம் குறைந்து ஒரு குறிப்பிட்ட எதிர் மின்னழுத்தத்தில் ஒளி மின்னோட்டத்தின் மதிப்பு சுழியாகிறது. இம்மின்னழுத்தம் நிறுத்து அல்லது வெட்டு மின்னழுத்தம் V S ஆகும். K max equals E times V S. K max என்பது ஒளி எலக்ட்ரான்களின் பெரும இயக்க ஆற்றல் ஆகும். இதை நிறுத்துவதற்கு மின்கலன் செய்யும் வேலையே E V S ஆகும். V S என்பது நிறுத்து மின்னழுத்தம். இப்பொழுது பிளஸ் எக்ஸ் அச்சில் ஏற்பு மின்வாயின் மின்னழுத்தமும் மைனஸ் எக்ஸ் அச்சில் எதிர் முடுக்கு மின்னழுத்தமும் எடுத்துக்கொள்கிறோம். ஒய் அச்சில் ஒளி மின்னோட்டம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செறிவு ஐ ஒன் என்ற மதிப்பில் மாறிலியாக வைக்கப்படுகிறது மற்றும் படுகதிரின் அதிர்வெண் மாறிலியாக வைக்கப்படுகிறது. இப்பொழுது சோதனையை தொடரும் பொழுது நமக்கு தட்டையான ஒரு கோடு முதலில் கிடைக்கும். இந்த கோடு தெவிட்டு மின்னோட்டத்தை குறிக்கிறது. மின்னழுத்தம் எதிர் மின்னழுத்தமாக மாற்றப்பட்டு குறைக்கும் பொழுது ஒளி மின்னோட்டம் சுழியாகிறது. ஒரு குறிப்பிட்ட மின்னழுத்தத்தில் சுழியாகிறது. இந்த மின்னழுத்தத்தை மைனஸ் விஎஸ் என்கிறோம். இதுவே நிறுத்து மின்னழுத்தம் ஆகும். இப்பொழுது செறிவை ஐ டூ என்ற உயர்ந்த மதிப்பிற்கு மாற்றி மாறிலியாக வைக்கிறோம். I two greater than I one. இப்பொழுது தெவிட்டு மின்னோட்டம் அதிகமாகிறது, ஆனால் நிறுத்தும் மின்னழுத்தம் மாறாமல் அப்படியே இருக்கிறது. இப்பொழுது செறிவு ஐ த்ரீ என்ற மதிப்பில் மாறிலியாக வைக்கப்பட்டு சோதனையை திரும்ப செய்கிறோம்.
இப்பொழுது நமக்கு தெவிட்டு மின்னோட்டம் உயர்த்தப்படுகிறது, ஆனால் நிறுத்து மின்னழுத்தம் மாறாமல் அப்படியே இருக்கிறது. இப்பொழுது சோதனையானது அதிக செறிவுகளால் மீண்டும் மீண்டும் செய்யப்படுகிறது. இதனால் செறிவு மின்னோட்டம் அதிக மதிப்புகளை பெறுகிறது. ஆனால் நிறுத்து மின்னழுத்தம் மாறாமல் அப்படியே உள்ளது. ஒரு வினாடிக்கு வெளிப்படும் ஒளி எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை செறிவை பொறுத்தது என்பது நிரூபிக்கப்படுகிறது. ஒளி எலக்ட்ரானின் பெரும இயக்க ஆற்றல் அல்லது நிறுத்து மின்னழுத்தம் கீழ்க்கண்டவற்றை சார்ந்தது ஆகும். ஒன்று. படுகதிரின் அதிர்வெண். இரண்டு. உமிழ்ப்பான் தட்டுப் பொருளின் தன்மை. ஒளி எலக்ட்ரானின் பெரும இயக்க ஆற்றல் அல்லது நிறுத்து மின்னழுத்தம் கீழ்க்கண்டவற்றை சார்ந்தது அல்ல. படுகதிரின் செறிவு.